எங்கோ எப்படியோ எல்லாம் நோன்பு வைக்கும் பொழுது நமக்கு எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்து, எந்த நேரத்தில் யார் குண்டுகளை பொழிவார் என்று தெரியாமல் நோன்பு நோற்று நோன்பு திறக்கின்ற பலஸ்தீன மக்களைப் போல் அல்லாமல், உண்ணுகின்ற உணவுக்கே சிரமப்படுகின்ற ஆப்பிரிக்க மக்களைப் போல் அல்லாமல், அனைத்து வசதிகளையும் கொடுத்து நோன்பு நோற்க வைத்து நம்மை இபாதத் செய்ய வைத்து நம்மை நல்ல முறையில் வளர்த்து சீராட்டி பாராட்டி நம்மை படைத்து பரிபாலித்து அனைத்தையும் தந்திருக்கக்கூடிய அல்லாஹ் நம்மை பாவத்தையும் செய்ய வேடிக்கை பார்த்து நம் மீது தண்டனையை பொழிந்து விடாமல் நீ மன்னிப்பு கேட்கும் பொழுது அதை பார்க்கின்ற நான் நீ தொலைந்த பொருளை மீண்டும் கிடைக்கும் போது உனக்கு அடைகின்ற மகிழ்ச்சியை போல் நான் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்கிறான். அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மொத்தமாக போட்டு மன்னிப்பதற்கு காத்திருக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அவன் மன்னிக்க கூடியவன், அவன் அருள் மிக்கவன். நீங்களாக ஒரு கற்பனையை செய்து நீங்களாக எண்ணிக்கொண்டு இந்த மாசத்துல மட்டும் கேட்டா தராம போயிட போறான் அல்லாஹ் என்று நினைத்துக் கொண்டு இந்த மாதமும் செய்யாமல் இருந்து விடாதீர்கள். குறைந்தபட்சமாவது இந்த மாதத்திலே இப்படியே கேளுங்கள். அல்லாஹ் அதைத்தான் எதிர்பார்க்கிறான். கேட்போம். எப்படி கேட்போம்? இந்த மாதத்தில் எப்படி நான் நடக்கிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி உன்னை பயப்படுகிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி உன்னிடத்திலே நேர்மையாக இருக்கிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி உன்னுடைய ஐவேளை தொழுகைகளை சீராக தொழுகிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி மன ஓர்மையோடு நடக்கிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி நீ பார்க்கிறாய் என்கின்ற எண்ணம் எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதும் என்னை ஒவ்வொரு பொழுதும் என்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கிறதோ, அதே போல எனக்கு 11 மாதமும் அந்த பாக்கியத்தை தாய் இறைவா என்று இறைவனிடத்திலே கேட்டால் அதை கொடுக்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் அள்ளினால் குறையும் கஜானாவிற்கு சொந்தக்காரன் அல்ல. அதனால கேளுங்க. அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை, அல்லாஹ்வுடைய அபிவிருத்தியை, அல்லாஹ்வுடைய வற்றா பெரும் கருணையை நமக்கு மத்தியிலே சுமந்து வரக்கூடிய மாதங்களில் சிறந்த மாதமான அல்லாஹ்வுடைய அருளை தரும் அடிப்படையில் இந்த அற்புதமான ரமலான் மாதத்தில் நாட்களில் சிறந்த நாளான ஜும்மா தினத்திலே நம்ம எல்லாம் நோன்பாளிகளாக அல்லாஹ் ஒன்று கூட வைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். சாதாரண நாளிலேயே செவுத்துல சாஞ்சி உட்கார வேணாம், நெருக்கமாக அமரலாம் என்று சொன்னால் கஷ்டமாக இருக்கும். இப்போ நோன்பு வேறு, எல்லாருக்கும் ஒரு சிரமமாக இருக்கும். சரி, சாய்ந்த நிலையிலேயே அல்லாஹ் உங்கள் அனைவரையும் தன்னுடைய அருளுக்கு நெருக்கமானவர்களாக ஆக்கி வைக்கின்றோம். பொதுவாகவே ஷைத்தான் விரிக்கக்கூடிய பல வலைகளில் ஒன்று, அதை பற்றி இந்த புனிதமிக்க ஜும்மா தினத்திலே பேசலாம் என்று ஆசைப்படுகிறேன். அதிலும் ரமலானிலே பல பிரச்சனைகள் உண்டு. இன்னைக்கெல்லாம் சோசியல் மீடியா உலகமாக இன்றைக்கு காலகட்டம் மாறி இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே நிறைய முஸ்லிம்கள் இஸ்லாத்தை கேலி செய்து, முஸ்லிம்களே கேலி செய்து தன்னை வந்து ஒரு செக்யூலராக காட்டிக்கணும் அப்படின்னா தான் சார்ந்திருக்கக்கூடிய மார்க்கத்தை கேலி செய்து காட்ட வேண்டும். அப்பதான் நம்ம பிற விஷயங்கள்ல கேலியா பேசுவோம், நம்ம தப்பா நினைக்க மாட்டாங்க என்று ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நின்று கொண்டு பிளாக் என்றும் அதே மாதிரி ஸ்டாண்டப் காமெடி என்றும் மார்க்கத்தை இப்போ கூட சமீபத்தில் ஒருவருக்கு எதிராக ஒரு புகார் அளித்திருந்தோம். நம்ம முஸ்லீம் பெயர் கொண்ட ஒருவர் ஒரு முஸ்லீம் பெண்ணை ஏதோ ஒரு கேட்குறாரு, ஸ்டாண்டப் காமெடியில் அப்படி நின்றுட்டு கேட்குறாரு. அந்த பொண்ணு வந்து முஸ்லீம் பேர் சொல்லுது. அப்படி சொன்ன உடனே, ஓ நீங்கள் முஸ்லீமா, இவனும் முஸ்லீம் தான், நீங்கள் முஸ்லீமா, அப்போ நீங்கள் சிங்கிளாக தான் இருப்பீங்க, உங்களுக்கு கல்யாணமே ஆயிருக்காது அப்படிங்கிறான். சும்மா சம்மந்தமே இல்லாமல் ஏதோ பேசுகிறா, கூட்டம் சிரிக்குது, பக்கம் பக்கம் சிரிக்குது. எனக்குமே அது அர்த்தம் புரியல. நானும் ஒரு 10-15 வாட்டி கேட்டேன், என்னத்தை தான் சொல்ல வராங்க. ஏன்னா இவர் முஸ்லீமாக இருக்கிறதுனால டக்குன்னு ஒரு முஸ்லீம் மாட்டின உடனே தன்னை ஒரு மதசார்பற்றவரை போல காட்டிக் கொள்வதற்கு தான் சார்ந்திருக்கக்கூடிய அற்புதமான அறிவுபூர்வமான அறிவியல் மார்க்கமான மார்க்கத்தையே விமர்சித்து பேசக்கூடியதை பார்ப்பார். அதே மாதிரி மற்ற நாட்களில் பொதுவாக நிறைய கண்டென்ட்களை போடக்கூடியவர்கள் இந்த மாதத்திலும் ஒரு கண்டென்ட்டை போடுகிறார் முஸ்லீம்கள். என்னன்னா, அது தொப்பி போட்டுக்கிட்டு இந்த மாசத்துல நான் நல்லவனா இருப்பேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஆக்டிவா இருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க. இது பொதுவான பேசு பொருளும் கூட, அப்பார்ட் ஃப்ரம் சோசியல் மீடியா இது பொதுவான பேசு பொருளும் கூட. எல்லாரும் என்னன்னா, இந்த மாசத்துல கரெக்டா இருப்பான் அவன், இந்த மாசத்துல தொப்பி போட்டிருப்பான், இந்த மாசத்துல தஸ்மி வச்சிருப்பான், இந்த மாசத்துல போய் பேச மாட்டான், இந்த மாசத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட மது அருந்த மாட்டான், இந்த மாசத்துல படத்துக்கு போக மாட்டான், இப்படி நிறைய கான்டென்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி போடுறாங்க. ஸோ இதனால் வந்து சமூகத்தில் எப்படிப்பட்ட தாக்கம் ஏற்படும் என்று சொன்னால், ஒண்ணு பாசிட்டிவா வந்து அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இந்த மாதிரி இருக்கிறது தப்பில்லை போல அப்படின்னு வந்துட்டா கூட ஓகே தான் என்ன கேட்டா. ஏன்னா இந்த மாசத்தை வச்சு இதுல கிடைக்கக்கூடிய இறைவனுடைய பொருத்தத்தை வச்சு அடுத்த மாசம் எல்லாம் நம்மளுக்கு இதாயத்து கொடுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவே ரிவர்ஸ் ஆகி போனா, ரிவர்ஸ் ஆகி ஓ இந்த மாசம் மட்டும் ஒழுங்கா இருக்கிறது முறை இல்லை போல இருக்கு, இப்போ வழக்கம் போல எல்லா மாசமும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த மாசமும் இருந்துருவோம், அதற்கான ஆபத்தும் அதிகமாக இருக்கு. அதனால தான் நிறைய பேர் நார்மலா எப்படி இருக்கணும் அப்படி இருந்துட்டு போயிருவோம், புதுசாலாம் வந்து பெரிய மாற்றம்லாம் இந்த மாசத்துல வேணாம் என்று நினைப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது நான் வந்து என்னுடைய பர்சனல் லைஃப்ல நான் 10th படிக்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து இருந்தான். சப்போஸ் நம்ம பயானகேன் அப்லோட் பண்ணால் பார்க்கக்கூடும், அதனால அவன் பேரை சொல்ல விரும்பல. நான் 10th படிக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் என்ன பண்ணான் அப்படின்னா, நான் தொழுகைக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே பேசுவோம், போவோம், வருவோம். திடீர்னு வரவே இல்லை அவன் தொழுகைக்கு. அப்போ எக்ஸாம்லாம் நெருங்கிருச்சு, பப்ளிக் எக்ஸாம் போய். அப்போ நான் கேட்டேன், ஏண்டா வாயண்டா போகலாம், தொழுகைக்கு போகலாம். நம்மளும் ரொம்ப பெரிய நல்ல மனுஷன்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் வீட்டில் வந்து 8வது 6வது 7வதுல இருந்து எங்கள் வீட்டு ரூல்ஸ், நாங்கள் 3 பேர் ஆம்பளை பசங்க இருக்கோம். வீட்டு ரூல்ஸ் என்னன்னா, காலைல ஃபஜர் தொழுனா டீ, அப்போ வந்து டீ பிஸ்கெட் கிடையாது, புறா சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். டீ புறெல்லாம் தர மாட்டாங்க. லோருக்கு போடலாம் மதியானம் சாப்பாடு போட மாட்டாங்க. இப்படி ஒரு ஸ்டிக் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால நம்ம கரெக்டாக ஓரளவு தொழுகைக்கு போய்கிட்டு இருந்தோம். சரி, அவனையும் கூப்பிட்டோம் அப்படின்னா எக்ஸாம்லாம் நெருங்கிட்டு நேரம். அப்போ கரெக்டாக எக்ஸாம் போய்கிட்டு இருக்கப்ப கேட்டேன், நீயும் வாயேன்டா தொழுகை. அப்போ அவன் சொல்றான், இல்லை அல்லாஹ் என்ன தப்பா நினைப்பான். தொழுகை வாடான்னு கேட்டா என்ன சொல்றான், அல்லாஹ் என்ன தப்பா நினைப்பான். ஏன் அல்லாஹ் என்ன தப்பா நினைக்க போறான் அப்படின்னு. அப்போ அவன் சொல்றான், இல்லை மற்ற நாள்லாம் நான் வரல, இப்போ 10th public exam இருக்கும்போது இவன் வர்றான் அப்படின்னு அல்லாஹ் என்ன தப்பா நினைப்பான் அப்படி. இது இயற்கையாகவே உள்ளத்திலே வந்து சைத்தான் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய அபிவிருத்தியை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை, அல்லாஹ்வுடைய பெருங்கருணையை சுமந்து வரக்கூடிய ரொம்ப நமக்கே அந்த ஃபீல் தெரியும். இந்த மாசத்தை மட்டும் நம்மளே வித்தியாசமா இருக்கும். இது நம்ம தானா நமக்கே தோணும். ஆக மோசமான நானா இவ்வளவு கரெக்டா நடந்துக்கிறேன் அல்லது கரெக்டா நடந்துக்கும்படியே மனசு சொல்லுது அப்படின்னு நமக்கே ஃபீல் ஆகக்கூடிய அருமையான மாதம் தான் இந்த மாதம். யாருக்காவது மாற்று கருத்து இருக்குமா? இருக்கா? ஏன்னா முக்கியமான ஆளை லாக் பண்ணி வச்சிருக்கு. மத்தபடி இல்லையே பழைய மாதிரியே ஒரு ஓடுறாரு அப்படின்னா அது ஏற்கனவே 11 மாசம் எடுத்த ட்ரைனிங். இப்ப மாஸ்டர் தேவைப்படல. 11 மாசம் பொதுவாக நம்ம ட்ரைனிங்ல இருக்கிறதுனால அது அதுவா ஓடுது வண்டி. அப்ப இந்த மாதத்தில் ஒருவன் தன்னுடைய பாவங்களை மன்னிக்க பெறாவிட்டால், யார் ஒருவர் ரமலான் மாதத்தை அடைந்து அதில் வணக்க வழிபாடுகள் செய்து அதில் பகலிலே நோன்பு வைத்து இரவிலே இறைவனை நின்று வணங்கி அதன் மூலமாக தன்னுடைய பாவங்கள் மன்னிக்க பெறவில்லையோ அவன் நாசமடையட்டும். எவ்வளவு பெரிய சாபம், எவ்வளவு பெரிய சாபம். அப்ப அட்லீஸ்ட் இப்போ ஒரு இந்த எண்ணம் இருக்குல்ல, இந்த மாசம் அட அட்லீஸ்ட் இந்த மாசமாவது சரியா இருக்கட்டுமே, அதை கேலி செஞ்சு அல்லது அதை வந்து நெகட்டிவிட்டியா அவட்ட கொண்டு போய் சேர்த்து 30 நாள் முடியட்டுமே, 31வது நாள் அவனை சொல்லி புரிய வச்சுக்கலாம். ஏனென்றால் இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நம்முடைய பாவங்களை நாம் மன்னிக்க பெறாவிட்டால், இந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்திலே நாம் மன்னிப்பு கேட்காவிட்டால், ஏன்னா அல்லாஹ் இதெல்லாம் புரிஞ்சதுனால தான் அல்லாஹ் தெளிவா சொல்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். நபியே நீங்கள் சொல்லுங்கள், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட அடியார்களே, நீங்க நினைச்சுக்கிறீங்க 11 மாசம் நம்ம மோசமா இருக்கிறோமே, இந்த மாசம் போய் அல்லாஹ்ட்ட கேட்டா கொடுப்பானா அப்படிலாம் நீ நினைக்காதப்பா. அல்லாஹ்வுடைய அருள் மீது நிராசை அடையாதே, வா கேளு, உனக்கு எனக்கு தான் டீலே. அல்லாஹ்வுடைய அருள் மீது நிராசை அடையாத, கேளு, அதுக்கப்புறம் உள்ளதை நான் வழிகாட்டுறேன், அதை ஏன்ட்டே கேளு. இந்த மாசம் மட்டும் வர்றனே, எல்லா மாசமும் வர்றதுக்கான ஒரு ஆற்றலை கூட அதையும் கேளு அல்லாஹ் கிட்டயே அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
அல்லாஹ்வுடைய அருள் மீது நிராசையாகாதீர்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் மீது நிராசையாகாதீர்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது நிராசையாகாதீர்கள். நான் உங்களுடைய மன்னிப்பை, உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு காத்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஅன். அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மொத்தமாக போட்டு மன்னிப்பதற்கு காத்திருக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அவன் மன்னிக்க கூடியவன், அவன் அருள் மிக்கவன். நீங்களாக ஒரு கற்பனையை செய்து நீங்களாக எண்ணிக்கொண்டு இந்த மாசத்துல மட்டும் கேட்டா தராம போயிட போறான் அல்லாஹ் என்று நினைத்துக் கொண்டு இந்த மாதமும் செய்யாமல் இருந்து விடாதீர்கள். குறைந்தபட்சமாவது இந்த மாதத்திலே இப்படியே கேளுங்கள். அல்லாஹ் அதைத்தான் எதிர்பார்க்கிறான். கேட்போம். எப்படி கேட்போம்? இந்த மாதத்தில் எப்படி நான் நடக்கிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி உன்னை பயப்படுகிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி உன்னிடத்திலே நேர்மையாக இருக்கிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி உன்னுடைய ஐவேளை தொழுகைகளை சீராக தொழுகிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி மன ஓர்மையோடு நடக்கிறேனோ, இந்த மாதத்தில் எப்படி நீ பார்க்கிறாய் என்கின்ற எண்ணம் எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதும் என்னை ஒவ்வொரு பொழுதும் என்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கிறதோ, அதே போல எனக்கு 11 மாதமும் அந்த பாக்கியத்தை தாய் இறைவா என்று இறைவனிடத்திலே கேட்டால் அதை கொடுக்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் அள்ளினால் குறையும் கஜானாவிற்கு சொந்தக்காரன் அல்ல. அதனால கேளுங்க. குல் யா நபியே, நீங்க போய் சொல்லுங்க இந்த மக்கள்கிட்ட, யா இபாதி, என்னுடைய அடியார்களே, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டவர்கள். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளின் மீது நிராசையாக வேண்டாம் என்று சொல்லுங்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அனைத்து பாவத்தையும் மன்னிப்பேன். நீ ஏன் கற்பனை பண்ணிக்காத, இதுக்கு மன்னிப்பு இருக்காதோ, அதுக்கு மன்னிப்பு இருக்காதோ, அல்லது அப்படி செஞ்சேன் இதுக்கு மன்னிப்பு இருக்காதோ, அல்லது இத்தனை வருஷம் நான் தொழுதேன், ஆனா இத்தனை வருஷம் நோன்பு வைக்கும் இந்த எண்ணத்தோட இல்ல, இந்த வருஷம் தான் நோன்புல எனக்கு புதுசா ஒரு எண்ணம் வந்திருக்குது, அதனால அல்லாஹ் என்ன மன்னிக்க மாட்டானா? எப்படியுமே நினைக்காத, எல்லாத்தையும் மன்னிக்க நான் காத்திருக்கிறேன் என்று சொல்கிறான் அல்லாஹ். எனவே இந்த மாதத்தில் ஒருவர் தன்னுடைய பாவத்தை மன்னிக்க பெறாவிட்டால், ஏனால் பாவங்களை மன்னிப்பதை அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான். சூரத்து ஷூராவில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், وهو الذي يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات ويعلم ما تفعل ويعلم ما تفعلون. அவனே பாவங்களை மன்னிக்கிறான், அவனே பாவங்கள் தன்னுடைய அடியாருடைய பாவங்களை மன்னிக்கிறான், அவர்களுடைய தீமைகளிலிருந்து அவரே அவர்களை மன்னிப்பு தருகிறான், நீங்கள் செய்பவற்றை அனைத்தையும் அவனே அறிகிறான். அல்லாஹ் இந்த பாவங்களை மன்னிப்பதை மிகவும் விரும்புகிறான். இன்னல்லாஹ யப்சுத்து யதஹு பில்லைல், அல்லாஹ் இரவிலே தன்னுடைய கைகளை விரிக்கிறான். லியதூப மஸீ அன்-நஹார், பகலிலே பாவம் செய்தவர்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் இரவிலே தன்னுடைய கைகளை விரிக்கிறான். இன்னல்லாஹ யப்சுத்து யதஹு பின்-நஹார், பகலிலே தன்னுடைய கைகளை விரிக்கிறான். லியதூப முஸீ அல்-லைல், இரவிலே பாவம் செய்பவருடைய பாவத்தை மன்னிப்பதற்காக அல்லாஹ் இதை மன்னிக்கிறான். ஹத்தா தத்லு அஷ்-ஷம்ஸ் மின் மக்ரிபிஹா, முஸ்லிம்களே பதிவாகக்கூடிய செய்தி. எது வரைக்கும் அப்படின்னா சூரியன் மறையும் திசையிலிருந்து உதிக்கும் வரை, அது வரைக்கும் தௌபா டைம் இருக்கு.
நான் இரவுல இன்னைக்கு இப்ப உதாரணத்துக்கு இப்ப நோன்பு வச்சுட்டேன், திரும்ப இரவு இந்த இன்னைக்கு நைட்டு ஒரு பாவம் பண்ணிட்டேன், அதனால இந்த நோன்புல வந்து நான் வீணா போயிட்டணும் நினைக்காதீங்க. இரவில் செய்த பாவத்தை பகலில் மன்னிக்க அல்லாஹ் காத்திருக்கிறான். பகலில் செய்த பாவத்தை இரவில் மன்னிக்க அல்லாஹ் காத்திருக்கிறான். அவன் ரெடியா தான் இருக்கிறான். அவனிடத்தில் கேட்டு பெறுவோம். அவனிடத்தில் கேட்டு பெறும் பண்பு நமக்கு இருக்க வேண்டும். என்னுடைய ஷைத்தானுடைய 11 மாச ட்ரைனிங் ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான். மத்தவங்க மாதிரிலாம் கிடையாது. உன் பாவம் வித்தியாசமானது, உனக்கு மன்னிப்பே கிடையாது. நீ கேட்கவே கேட்காத, நீ ஒரு நம்பிக்கை துரோகி. உனக்கெல்லாம் நீ கேட்டுட்டு திரும்ப மாத்தி செஞ்சிருவ. சைத்தான் டிமாரலைஸ் பண்ணுவான். சைத்தான் எப்படி டிமாரலைஸ் பண்ணுவான்? நீ பெருசா உறுதியா நினைச்சிட்டு போற, நீ கேட்ப, நாளைக்கே மாறிடுவ. சொன்னா கேளு, இப்ப எது கேட்டுக்கிட்டு ஒரு டைம் வச்சு அப்புறமா கூட கேட்டுக்கலாம், பொறுமையா போட்டோம் அப்புறம் கேட்டுக்கலாம். இப்படி சைத்தான் உங்களை தள்ளிக்கொண்டே வருவான். சைத்தான் வந்து ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணிட்டே இருப்பான். அடுத்தடுத்து போடு, அடுத்து போடு, கவலைப்படாத, அடுத்து போடு, இப்படி சைத்தான் சொல்லிக் கொண்டே இருப்பான். ஆனால் வல்ல இறைவன் பகலிலும் காத்திருக்கிறான், இறைவனும் இரவிலும் காத்திருக்கிறான் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, லில்லாஹி அஃப்ரஹு பி தௌபத்தி அப்திஹி. அல்லாஹ் எந்த அளவுக்கு தன்னுடைய அடியாரின் பாவத்தை மன்னிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறான் என்றால், அவனுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம் அது அப்படின்னா, லில்லாஹி அஃப்ரஹு பி தௌபத்தி அப்திஹி மின் அஹதிக்கும் யஜிது தலாலத்தஹு பில் ஃபலாத். இது ஒரு நல்ல உதாரணம் சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தர் பயணத்துல போறாரு. தன்னுடைய எல்லா சாமானியம், பாலைவன பயணத்தை ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம போற பயணம் இல்லை, பாலைவன பயணத்தை ஞாபகம் வச்சுக்கணும். தன்னுடைய எல்லா கட்டு சாதம் பொருள் எல்லாத்தையும் அந்த அந்த ஒரு ஒட்டகத்துல கட்டி வச்சிருக்காரு. ஒட்டகத்தை ஏத்திடுறாரு. இத்தனை ஒரு மாசத்துக்கு பயணம் போறாருன்னா அந்த ஒரு மாசத்துக்கான பொருள் எல்லாம் அதுல தான் இருக்கு. தண்ணி, மேப்பு எல்லாமே அதுல தான் இருக்கு. சரின்னு போய் ஒரு ஓரத்துக்கு ரொம்ப டயர்டாகுதுன்னு ஒரு ஓரத்தை கட்டி வச்சுட்டு படுக்கிறாரு. கட்டி வச்சுட்டு படுக்கிறாரு. திடீர்னு முழிச்சு பார்த்தா ஒட்டகமும் காணோம், அந்த பொருளையும் காணோம். எப்படி தூங்கிடுறாரு? நோன்பு காரணமா இப்ப ஜும்மால கொஞ்சம் பேர் தூங்குறாங்களா, அப்படி தூங்கிடுறாரு. நோன்பு இல்லாத நாள்லயே ஜும்மால நல்லா தூங்குவாங்க. ஜும்மா வந்து ஒரு டோபமைன் மாதிரி, ஐ மீன் ஜும்மா பையன் தூங்குற ஒரு முடிச்சிட்டாலும் பார்ப்போம். அப்ப நோன்பு வந்து சரி, ஜும்மா வந்து எங்க வராத தூக்கம் எங்க வரும்? ஜும்மால வரும். அதுவும் ஆனா இந்த ஒரு நோம்புல அப்படி பார்த்தா நோம்புல நல்லா தூங்கணும். ஆனா பெருசா தூங்குறது இல்லை. காரணம் வந்து ஆள் இல்லை, அதை வர வைக்கிற ஆள் இங்க இல்லை. பாக்குற நோம்புல அவ்வளவு ஆக்டிவா எல்லாரும் கவனிக்க விட்டுறாங்க. சரிதான், எங்க விட்ட அந்த பயணம் போடும். அப்ப நல்லா தூங்குறாரு, ஜும்மால தூங்குற மாதிரி சரியா தூங்குறாரு. அப்போ ஏன் அந்த ஜும்மா தூங்குறத வந்து நான் ஒப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, சில நேரங்கள்ல நான் பார்த்துருக்கிறேன், இமாம் பயான்லாம் முடிச்சுட்டு முசல்லாக்கு வந்து நிக்கிற வரைக்கும் உட்காந்து பக்கத்துல எழுப்புவாங்க, எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு. அப்படியே கண்ணெல்லாம் செவத்து போய் எந்திரிப்பாரு. அந்த அளவு ஆழமான தூக்கம். அந்த மாதிரி ஆழமா தூங்கிடுறாரு. இந்த பொருளை கட்டி கட்டி வச்சுட்டு ஒட்டகத்தை தூக்கிட்டு ஆழமா தூங்கிட்டு திடீர்னு நினைச்சு பாக்குறாரு, ஒட்டகத்தையும் காணும். ஒட்டகத்துல தான் என்ன இருந்துச்சு? சாப்பாடு இருந்துச்சு, மேப்பு, அந்த பயணம் பொருள் எல்லாம் அதுல தான் இருக்கு. ஒரு காரணமா கிளம்பி போயிருப்பார்ல எங்கேயாவது, அந்த காரணத்துக்கான பொருள் அதுல தான் இருந்துச்சு. எதுவுமே காணோம். பொட்டை பாலைவனம், எதுவுமே இல்லை, பொட்டல் பாலைவனம். முத்தம் தேடுறாரு, இப்படி போனா அப்படி போறாரு, அப்படி போனா இவரே திசை மாறிடுறாரு, தேடுறது திசை மாறிடுறாரு. என்ன இப்படி போனா திரும்ப எப்படி வருதுன்னு தெரியாது. பாலைவனத்துல எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. தேடுறதே திசை மாறிடுறாரு. திசை மாறி திசை மாறி பதட்டப்படுகிறார், பதஷ்டம் அடைகிறார். என்ன பண்றதுன்னு தெரியலையே, இருட்டாயிடுச்சுன்னு அடுத்து என்ன வரும், என்ன வரும்னே தெரியாது. பாலைவனத்துல என்னென்ன பொருட்கள் வரும் தெரியாது, என்ன வருது வரல, அப்புறம் தண்ணிக்கு என்ன செய்வோம், எப்படி அடுத்து வாழ்க்கையை முன்னெடுக்க போறோம், அது அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும், அந்த சைக்காலஜிக்கல் இம்பாக்ட் எப்படி இருக்கும். அவ்வளவு பெரிய இம்பாக்ட்ல ஒருத்தர் என்ன பண்றான், அப்படியே அலைஞ்சு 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 என்ன செய்யறதுனே தெரியாம ஒரு விரக்தியில அப்படியே படுக்கிறான் அந்த பாலைவனத்துல. என்ன இந்த டைம்ல நோம்பு நேரத்துல சொல்லும் போது கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியும். கொஞ்சம் பசி தாகத்தோட இருக்கும்போது அதை கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியும் அந்த உணர்வு. திடீர்னு ரொம்ப டயர்டாயிடுறான், எக்ஸாஸ்ட் ஆயிடுறான். எக்ஸாஸ்ட் ஆகி அப்படியே திரும்ப அப்படியே படுத்துறான். வேற என்ன பண்றதுன்னு தெரியல, விரக்தி ஆகி ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு படுத்துறான். அதே மாதிரி ஜும்மால தூக்கம் வர மாதிரி தூங்கிடுறான், டயர்டாயி தூங்கி திரும்ப எந்திரிச்சு பார்க்கறான். எந்திரிச்சு பார்த்தா அதே ஒட்டகம் எந்த பொருளும் அப்படியே குறையாமல் அப்படியே கிடைத்து விட்டது. இந்த நிலையில் இது ரசூலுல்லாஹ் சொல்ற உதாரணம், அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உதாரணம். இந்த நிலை இப்படி அவனுக்கு அந்த தொலைந்து போன பொருள் மீண்டும் கிடைத்தால் எப்படி மகிழ்ச்சி அடைவான், எப்படிப்பட்ட சந்தோஷம். அதே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அன ரப்புக்க வ அன்த அப்தின்டானா. பதட்டத்துல அவன் பதட்டத்துல என்ன சொல்லிட்டான் அந்த அடியான், அவ்வளவு வந்து என்ன சொல்லுவாங்க, டீஸ்டெபிலைஸ் ஆயிருவான் மனுஷன். அந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அவன் டீஸ்டெபிலைஸ் ஆகி நிதானம் தவறி போய் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறங்கிற பேர்ல என்ன சொல்லிட்டான், நீ தான் என்னுடைய அடிமை, நான் தான் உன்னுடைய ரப்புன்ட்டான். நான் சொல்ல வேண்டியது வேற, நான் உன்னுடைய அடியான் நானு, நீ என் ரப்புன்னு சொல்றதுக்கு பதட்டத்துல என்ன பண்ணிட்டான், மாத்தி நீ என் அடியான் நான் உன் ரப்பு அப்படின்னு மாத்தி சொல்லிட்டானா. ஏன்னா அவ்வளவு மகிழ்ச்சி அடைவான்ல, எப்படி இருக்கு இந்த மகிழ்ச்சி? அந்த மகிழ்ச்சி யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும் அந்த மகிழ்ச்சி. அந்த அளவிற்கு ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளன். சுப்ஹானல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நம்மை படைத்து பரிபாலித்து உணவு தந்து வளர்த்து சிந்தனை தந்து பொருளாதாரம் தந்து வாய்ப்பு வசதிகள் தந்து எங்கோ சஹர் செய்வதற்கு கூட வழி இல்லாமல் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு வீடியோ பாக்குறேன், பொரியை வச்சு தண்ணி குடிச்சு ஒருத்தர் நோன்பு வைக்கிறாரு. ஒரு ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பாவம், அது ஒரு பல்லுலாம் இல்ல அவருக்கு. பொரிய சாப்பிட்டு சாப்பிடுறாரு. அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, எப்படி இது, நான் எப்போதுமே தண்ணீர் குடித்து தான் நோன்பு வைப்பேன் சகரிலே, இப்ப பொறி இருக்குது இல்லையா, நான் அல்லாஹ் நன்றி செலுத்துறேங்கிறாரு. என்னால் அந்த வேதனையை அடக்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு. அதை எங்கோ எப்படியோ எல்லாம் நோன்பு வைக்கும் பொழுது நமக்கு எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்து, எந்த நேரத்தில் யார் குண்டுகளை பொழிவார் என்று தெரியாமல் நோன்பு நோற்று நோன்பு திறக்கின்ற பலஸ்தீன மக்களைப் போல் அல்லாமல், உண்ணுகின்ற உணவுக்கே சிரமப்படுகின்ற ஆப்பிரிக்க மக்களைப் போல் அல்லாமல், அனைத்து வசதிகளையும் கொடுத்து நோன்பு நோற்க வைத்து, நம்மை இபாதத் செய்ய வைத்து, நம்மை நல்ல முறையில் வளர்த்து சீராட்டி பாராட்டி நம்மை படைத்து பரிபாலித்து அனைத்தையும் தந்திருக்கக்கூடிய அல்லாஹ் நம்மை பாவத்தையும் செய்ய வேடிக்கை பார்த்து நம் மீது தண்டனையை பொழிந்து விடாமல், நீ மன்னிப்பு கேட்கும் பொழுது அதை பார்க்கின்ற நான், நீ தொலைந்த பொருளை மீண்டும் கிடைக்கும் போது உனக்கு அடைகின்ற மகிழ்ச்சியை போல் நான் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்கிறான். அந்த மகிழ்ச்சி அல்லாஹ் தரணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் அதுக்காகவாவது, குறைந்தபட்சம் நம்ம பாவங்கள் மன்னிக்க பெற்றால் நமக்குத்தான் இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பு. பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மனிதருக்கு, பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கும் மனிதருக்கு அல்லாஹ் சிறப்பை இம்மையிலும் மறுமையிலும் தருகிறான் அல்லாஹ்வுடைய தூதர். அதை விடுங்கள், அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறானா? குறைந்தபட்சம் அதற்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கலாமே இந்த சிறந்த மாதத்திலே. அல்லாஹ் மன்னிக்காமலாம் போக மாட்டான். திரும்ப திரும்ப தன்னுடைய வாக்குறுதியை தருகிறான். நான் ரொம்ப மன்னிப்பேன்பா, எனக்கு மன்னிக்கிறது பிடிக்கும்பாங்கிறான் அல்லாஹ். இதுக்கு மேல என்ன சொல்றது? நீ கேளு, மன்னிக்காமலாம் இருக்க மாட்டேன், எனக்கு மன்னிப்பது பிடிக்கும். 11 மாதம் சைத்தானுடைய மனங்களில் போட்ட வசுவாசையை நம்பி விடாதே. தொலைந்த பொருள் உனக்கு கிடைக்கும் பொழுது நீ எப்படி மகிழ்ச்சி அடைகிறாயோ அதை விட அல்லாஹ் அதிகம் மகிழ்ச்சி அடைகிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரிலே பதிவு பண்ண செய்தியிலே, யப்ன ஆதம் இன்னக மா தஅவுதனி, ஹதீஸுல் குதுசி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யப்ன ஆதம் இன்னக மா தஅவுதனி வ ரஜௌதனி கஃபர்து லக அலா மா கான மின்க வலா உபாலி. நீ என்னை அழைத்தால், என் மீது நம்பிக்கை வைத்தால், ஆதமுடைய மகனே, நீ என்னை அழைத்தால், என் மீது நம்பிக்கை வைத்தால், என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டால், நீ என்ன பாவத்தை செய்தாய் என்பதை நான் கணக்கிடுவதில்லை, நான் அதை மன்னிக்கிறேன் என்கிறான் அல்லாஹ். நீ இப்படி பாவம் பண்ணிய, நீ அப்படி பாவம் பண்ணி, இதெல்லாம் நான் கணக்கு பண்றது இல்ல. நீ என்னை அழைத்து விட்டால், என் மீது நம்பிக்கை வைத்து விட்டால், அல்லாஹ் மன்னிப்பான் என்று நீ என்னிடத்திலே வந்து விட்டால் நான் அதை பற்றி கவலையே படுவதில்லை. I never consider about the nature of the crime. உன் கிரைம் உடைய நேச்சர் என்னன்னு நான் பாக்குறது இல்ல. நீ எப்படிப்பட்ட தப்பு செஞ்சேன்னு நான் பாக்குறது இல்ல. நான் மன்னிக்கிறேன்பா, எனக்கு மன்னிக்கிறது பிடிக்கும்பா என்ற மன்னிப்பு கேள் என்கிறான். இந்த மாதத்தில் மன்னிக்க பெறாவிட்டால் உங்களுக்கு நாசம் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு பக்கம் நிக்குது. ஒரு பக்கம் மன்னிப்பை கேட்டுட்டா அந்தஸ்து உயரும், மறுமை நம்முடைய பாவம் மன்னிக்கவும் பெற்றோம், அல்லாஹ்வுக்கும் மகிழ்ச்சி தரும். கேட்கல, மன்னிக்க பெறல அப்படின்னா அது உனக்கு நாசங்கிறாங்க மிம்பர்ல இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். The choice is ours. அப்ப அல்லாஹ் சொல்றான், லா உபாலி, நான் அதை கண்டுக்கிறது இல்ல. மீண்டும் சொல்கிறான், யப்ன ஆதம் லவ் பலகத் துனூபுக இனான ஸமாஇ. இன்னும் சொல்றான் அல்லாஹ், இன்னும் கூட சொல்றேன், தெளிவா சொல்றேன் கேட்டுக்கங்க. அல்லாஹ் சொல்றான், யப்ன ஆதம் லவ் பலகத் துனூபக இனான ஸமாஇ, உங்களுடைய பாவம் வானத்தின் முகடை தொட்டு விட்டாலும், உங்களுடைய பாவம் வானத்தின் முகடை தொட்டு விட்டாலும், சும்மஸ்தக்ஃபர்தனி, அதன் பின்னர் வந்து நீ என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டாலும், கஃபர்து லக், நான் உன்னை மன்னிக்கிறேன் என்கிறான்.
பாவம் வானத்தை தொட்டிருந்தாலும் பரவாயில்ல. அப்போ குவான்டிட்டி அல்லாஹ் பேசுறான் இந்த இடத்துல. அடுத்தது குவான்டிட்டியை பேசுறான். முதல்ல அல்லாஹ் குவாலிட்டியை பேசுறான். நேச்சர் ஆஃப் the crime, இது என்ன மாதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு கடுமையா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு சிம்பிளா இருந்தாலும் பரவாயில்ல, ரிப்பெண்ட், என்கிட்ட மன்னிப்பு கேளு, நான் பாத்துக்கிறேன், நான் மன்னிச்சிடுறேன். அது எவ்வளவு அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, பல வருஷம் செஞ்சிருக்கேனே, 60 வருஷமா பாவம் பண்ணிருக்கேனே, பரவாயில்ல கேளு, அது வானத்து முகட தொட்டாலும் பரவாயில்ல, என்கிட்ட கேளு, நான் மன்னிக்கிறேன் என்கிறான் அல்லாஹ். ஹதீஸ் குதிசியிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. ஆனால் இதற்கு இடையூறாக இருப்பவன் யார்? ஷைத்தான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், சூரத்துல் ஃபாத்திர் 6வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன், ஷைத்தான் மோசமான விரோதி, அவன் சொல்றதை நம்பிராதீங்க. ஃபத்தஹிதூஹு அதுவா இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு லியகூன மின் அஸ்ஹாபிஸ் ஸஈர். ஸஈர் எனும் மோசமான நரகத்திற்குடையவர்களாக நீங்கள் மாறிவிட வேண்டும் என்பது அவனுடைய எண்ணம். அதனால் உங்களை ஒரு பொழுதும் நாள் ஒரு வண்ணம் பொழுதொரு மேனியாக உங்களை தீமையின் பக்கமாகவே வைத்திருப்பான். அந்த தீமையின் பக்கமாக உங்களை நிலைத்து வைத்திருப்பதற்கு அவன் எடுக்கும் பெரிய ஆயுதம், அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான். சைத்தான் தொடர்ந்து சொல்லி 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 11 மாதமாக இதை சொல்லியதால் நம்முடைய மனதில் பதிவு செய்யப்பட்ட செய்தியாக இது மாறிவிட்டது. இந்த நல்ல மாதத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கே தெரியாம நம்ம நல்லவங்களா இருக்கோம். நமக்கே தெரியாம நம்மளுக்கு பாவத்து மேல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பாவத்து மேல இன்ட்ரெஸ்ட் வராது, இன்ட்ரெஸ்ட் தான் வராது. ட்ரைனிங்ல போய் இதே செஞ்சுட்டு இருப்போம். பாவம்னு பார்த்தா கூட பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து தீமையின் மீது வரவே வராது. அப்படியே அந்த லஸ்ஸத் இருக்கும், அந்த டேஸ்ட்லாம் இருக்காது. பாவத்துல ஒரு டேஸ்ட்லாம் இருக்காது. ஏதோ ரொம்ப நாள் செஞ்சுட்டு இருந்தோம், இதை செய்வோம் அப்படின்ற மாதிரி வந்துடும். அப்படிப்பட்ட மாதத்தில் ஏற்கனவே சைத்தான் நம்முடைய மனதிலே நமக்கு ஊதிவிட்ட ஒன்று, அல்லாஹ் நம்மை மன்னிக்க மாட்டான், அதனால் நம்மை கேட்க வேண்டியதில்லை. அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், இல்லா மன் தாப, யார் அஸ்ஹாபு ஸஈராக இருக்க மாட்டார், யார் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டாரோ, வ ஆமன, யார் ஈமான் கொண்டாரோ, வ அமில சாலிஹன், யார் சாலிஹான அமல்களை செய்தாரோ, ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய தீமைகளையும் அல்லாஹ் நன்மையாக மாற்றி தருவான். தௌபால ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. தீமை அவ்வளவு செஞ்சு வச்சுட்டு இதை நம்ம பெருசா மறந்துடுறோம். தீமை அவ்வளவு செஞ்சு வச்சுட்டு தௌபாவை செஞ்சுட்டா சரி சரி வா, மன்னிக்கிறது மட்டும் இல்ல, எக்ஸ்ட்ரா என்ன சொல்றான் அந்த இடத்துல அல்லாஹ் வந்து கிளியரன்ஸ் ஆஃபர் மாதிரி கொடுத்துறான். அது நோம்புல ரொம்ப அதிகம் கிளியரன்ஸ் ஆஃபர் ஒன்று கொடுக்குறான் அல்லாஹ். நீ கொண்டு வர பாவத்தை அப்படியே நான் கொடுத்துறேன், என்கிட்ட பாவம் தான் நிறைய இருக்கு, தீமை நன்மை கம்மியா இருக்கு அப்படின்னு போய் அல்லாஹ் தௌபா கேட்கணும். அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த பாவத்தை நல்லிஃபை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அந்த பாவத்துடைய அளவு வந்து 1000 தீமை இருக்கா, அப்படியே 1000 தீமை நன்மையா வச்சுக்கிறான்.
எவ்வளவு ஆஃபர் தான் கொடுக்கிறது அப்படிங்கிறாங்க. நீ தௌபா பண்ணா நான் சந்தோஷப்படுறேன், நீ தௌபா பண்ணா அந்த தௌபாக்கு என்ன அளவு வச்சிருக்கிறியோ அந்த அளவு வானத்தளவுக்கு பெருசா இருந்தாலும் பரவாயில்ல வாங்குறேன். நீ பண்ண பாவம் எவ்வளவு கொடூரமான பாவமா இருந்தாலும் பரவாயில்ல வாங்குறேன். அட இதுக்கு மேல நீ எவ்வளவு பாவம் பண்ணிருக்கியோ அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து தௌபா பண்ணி நான் அக்செப்ட் பண்ணி அதை என்ன பண்றேன், அந்த பாவத்தை அப்படியே நன்மையா மாத்தி தந்துடுறேங்கிறேன். இதுக்காகவே ஷைத்தானை கட்டி போட்டிருக்கிறேன், இதுக்காகவே நரகத்தை லாக் பண்ணி வச்சிருக்கிறேன், இதுக்காகவே சொர்க்கத்தை திறந்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு இருப்பதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவ்வளவு இருந்தும் ஒருவன் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு பகலிலே பகலிலே நோன்பு நோற்று இரவிலே இறைவனிடத்திலே நின்று தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாவிட்டால் அவன் நாசமடையட்டும் என்றார். எவ்வளவு பெரிய ஆஃபர் அல்லாஹ் தர்றான். இது எல்லா நாளும் இருக்கு இந்த ஆஃபர், இந்த மாசம் மட்டும் இல்லை, இந்த ஆஃபர் எல்லா நாளும். யாரெல்லாம் போய் மன்னிப்பு கேட்கறாங்களோ அவங்க எல்லா நாளும் அதை தர்றாங்க. கான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா. அல்லாஹ்.